இந்த இடம் என்ன என்று உங்களுக்கு தெரிகிறதா? இந்த நாளிலே wayanadu அந்த பகுதியில் ஏற்பட்ட நிலச்சரிவு ஏற்பட்ட அந்த ஏரியில்தான் நாங்கள் கொஞ்சம் தண்ணீர் இருந்த பொழுது அதில் குளித்து சந்தோஷமாய் அதில் இருந்து கடந்து வந்தோம். அந்த இடமானது இந்த நாளிலே நீங்கள் பார்க்கும் பொழுது எல்லா பகுதிகளிலும் வெள்ளப்பெருக்கினாலும் நிலச்சரிவினாலும் இந்த மிகுந்த ஒரு வேதனையை கொடுத்ததாக நாம் பார்க்கிறோம். அநேக ஜனங்கள் மண்ணுக்குள் வீட்டோடு புதைந்ததையும் இந்த பகுதியில் நாம் பார்க்கிறோம். எத்தனையோ கனவுகளோடு கூட அன்று இரவிலே தூங்கின பிள்ளைகள், கனவுகளோடு கூட தூங்கின பெற்றோர்கள், அவருடைய கனவு களைவதற்கு முன்பாகவே, ஒரு மரண ஓலம் எழுப்புவதற்கு முன்பாகவே அந்த வீடு சரிந்து விழுந்து அவர்கள் மண்ணோடு மண்ணாக புதைந்திருக்கிறார்கள். அருமையான சகோதரனே, சகோதரியே, நம்முடைய வாழ்க்கை குறித்த கனவுகள் ஏராளம் இருக்கும், ஏராளம் உண்டு. இவைகளெல்லாம் நிறைவேறும் என்று சொல்லி நாம் நம்பிக்கை வைத்திருக்கிறோம். அது நடக்குமா நடக்காதா என்பது சில நேரங்களிலே இயற்கை கூட தீர்மானிக்கிறது. ஆகவே இருக்கிற காலம் வரை இந்த உலகத்திலே நாம் மற்றவர்களுக்கு புரோஜனமாய் ஜீவிக்கவும் உதவி செய்கிற பிள்ளைகளாய் காணப்படவும் இருக்க வேண்டும். இந்த வேளையிலும் இந்த Kerala பகுதிக்காக நாம் நிச்சயமாய் அவர்களுக்காக செபிக்க வேண்டும். அவருடைய வாழ்க்கைக்காக அநேகர் துன்பத்திலும் தன்னுடைய பிள்ளைகளை தேடி, குடும்பத்தாரை தேடி அலைந்து கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலைகளிலே நாம் அவர்களுக்கு ஆறுதலாயிருந்து அவர்களுக்கு நம்மால் முடிந்த உதவிகளையும் செய்து நாம் அவர்களுக்கு ஒரு பக்கபலமாய் நாமும் நம்முடைய தேசமும் இருக்க வேண்டியது அவசியம். ஒரு விஷயாய் உங்களுடைய தனிப்பட்ட ஜெபத்திலே நீங்கள் நிச்சயமாய் wayanadu Kerala பகுதிக்காக நீங்கள் ஜெபித்து கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே அவர்களை ஆறுதல் படுத்தி பாதுகாப்பாராக. ஆமென்.